தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை கொண்ட நமக்கோர் விநாயகரே துணை.
ஓம் தாதோம் தையத்தோம் தை.
குருவே வணக்கம், குருவே துணை. இந்த நான்காவது அரங்கேற்ற நிகழ்வின் முதல் பாடலாக இதுவரைக்கும் நிறைய பண்ணியிருக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம அரங்கேற்றத்தில் ஃபர்ஸ்ட்டு இந்த குழுவில் கற்றுக்கிட்டவங்க முளைப்பாரி பாடலும் முளைப்பாரி கும்மியுமே முதன் முறையாக பண்ணுறவங்க. மற்றவங்க இந்த குழு பண்ணலைங்க. முளைப்பாரி பாடலும் முதல் முறையாக நம்ம அதை ஃபஸ்ட்டு வட்ட கும்மியை எடுத்துங்க. நம்ம குழு தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோங்க. இதை முன்னாடி வந்து தைரியம் எடுத்து பண்ணுற நம்ம குழந்தைகளுக்கு பலத்த கரகோஷத்தை கொடுத்துங்க. ஏன்னா நாங்கள் உள்ள ஆடிட்டு இருக்கிறவங்க எல்லாமே தட்டிகிட்டே தான் இருப்போங்க. வெளியே இருக்கிறவங்க வந்து எப்பவுமே ஒரு கையவே தட்டிட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு பாடலும் முடிஞ்சாலும் எல்லாருமே உங்கள் குழந்தைங்க தான், உங்கள் சொந்தக்காரர் எல்லாருங்க, ரெண்டு கையே தட்டுங்க. ரொம்ப நன்றி.
தானானே தானானே யாருடைய தானானே
தானானே தானானே அருடைய தானானே.
தானானே தானானே யாருடைய தானானே
தானானே தானானே அருடைய தானானே.
தானானே தானானே காளியம்மா தானானே
தானானே தானானே காளியம்மா தானானே.
தானானே சொல்வதற்கு தருவாளாங்கொடி வரும்.
தானானே சொல்வதற்கு தருவாளாம் கோடி வரம்.
முந்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதியே.
முந்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதியே.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வருமையா.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாருமையா.
நாவில் சரஸ்வதியே நல்லோசை தரும் அம்மா.
நாவில் சரஸ்வதியே நல்லோசை தருமம்மா.
நாவில் கூடியிருந்து நல்லோசை தரும் அம்மா.
நாவில் குடியிருந்து நல்லோசை தருமம்மா.
சொல்லில் கூடியிருந்து சுகம் தரவே வேணும் அம்மா.
சொல்லில் குடியிருந்து சுகந்தரவே வேணும் அம்மா.
சின்ன கொட்டாரெண்டெடுத்து சிறுவில்லை முத்தெடுத்து.
சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து சிறுவில்ல முட்டை எடுத்து.
ஓல கொட்டாரெண்டெடுத்து ஓடும் வில்லை முத்தெடுத்து.
ஓல கொட்டா ரெண்டு எடுத்து ஓடும் பில்லே முத்த எடுத்து.
நாறு கொட்டா ரெண்டெடுத்து நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
நாறு கொட்டா ரெண்டு எடுத்து நடக்கும் பில்லே முத்த எடுத்து.
வாங்கி வந்த முத்தையெல்லாம் வாளியிலே ஊற வச்சு.
வாங்கி வந்த முத்தையெல்லாம் வாளியிலே ஊற வச்சு.
கொண்டு வந்த முத்தையெல்லாம் கூடத்துலையும் ஊற வச்சு.
கொண்டு வந்த முத்தையெல்லாம் கூடத்துலையும் ஊற வச்சு.
அள்ளி வந்த முத்தையெல்லாம் அண்டாவுல ஊற வச்சு.
அள்ளி வந்த முத்தையெல்லாம் அண்டாவுல ஊற வச்சு.
மாட்டாந்தோடு தீர்ந்து மாட்டெருவ அள்ளி வந்து.
மாட்டாந்தோடு தீர்ந்து மாட்டெருவு அள்ளி வந்து.
ஆட்டாந்தோடு தீர்ந்து ஆட்டெருவு அள்ளி வந்து.
ஆட்டாந்தோடு தீர்ந்து ஆட்டெருவு அள்ளி வந்து.
முதலாளி படப்புலையோ முத்துவை போல் அள்ளி வந்து.
முதலாளி படப்புலையும் முத்து வைக்கோல் அள்ளி வந்து.
கொசவனாறு சூளையிலே குடத்தோடு ரெண்டெடுத்து.
கொசவனாறு சூளையிலே குடத்தோடு ரெண்டெடுத்து.
பாண்டியனார் சூளையிலே பானோடு ரெண்டெடுத்து.
பாண்டியனார் சூளையிலே பானோடு ரெண்டெடுத்து.
பருத்தி குச்சி ரெண்டெடுத்து பாங்காக முறிச்சு வச்சு.
பருத்தி குச்சி ரெண்டெடுத்து பாங்காக முறிச்சு வச்சு.
ஆத்தி குச்சி ரெண்டெடுத்து அழகாக முறிச்சு வச்சு.
ஆத்தி குச்சி ரெண்டெடுத்து அழகாக முறிச்சு வச்சு.
சோளத்தட்டு ரெண்டெடுத்து சோகையுடன் முறிச்சு வச்சு.
சோளத்தட்டு ரெண்டெடுத்து சோகையுடன் முறிச்சு வச்சு.
மாட்டோரத்த கீழ் பரப்பி அம்மா முத்த மேல் பரப்பி.
ஆட்டோரத்த கீழ் பரப்பி அம்மா முத்த மேல் பரப்பி.
மாட்டோரத்த கீழ் பரப்பி மாரி முத்த மேல் பரப்பி.
மாட்டோரத்த கீழ் பரப்பி மாரி முத்த மேல் பரப்பி.
முளை போட்ட ஒன்னா நாளு ஓடு உளுந்திருப்பா.
முளை போட்ட ஒன்னா நாளு ஓடு கூலிந்து இருப்பா.
ஓடு உளுந்திருப்பா. ஓம் சக்தி ஈஸ்வரியே.
ஓடு கூலிந்து இருப்பா. ஓம் சக்தி ஈஸ்வரியே.
ஓம் சக்தி ஈஸ்வரியே உலகநாதன் தங்கையம்மா.
ஓம் சக்தி ஈஸ்வரியே உலகநாதன் தங்கையம்மா.
முளை போட்ட ரெண்டாம் நாளு கீரி கம்பு போலிருப்பா.
முளை போட்ட ரெண்டா நாளு கீரி கம்பு போலிருப்பா.
கீரி கம்பு போலிருப்பா கிருஷ்ணவேணி தேவியம்மா.
கீரிக்கம்பு போலிருப்பா கிருஷ்ணவேணி தேவி அம்மா.
கிருஷ்ணவேணி தேவி அம்மா கிருஷ்ணரோட தங்கையம்மா.
கிருஷ்ணவேணி தேவி அம்மா கிருஷ்ணரோட தங்கையம்மா.
மூளை போட்ட மூணா நாளு மூளைக்கு மூளை கொண்டிருப்பா.
மூளை போட்ட மூணா நாலு மூளைக்கு மூளை கொண்டிருப்பா.
மூளைக்கு மூளை கொண்டிருப்பா முத்து மாரி அம்மாவ.
மூளைக்கு மூளை கொண்டிருப்பா முத்து மாரி அம்மாவ.
முத்து மாரி அம்மாவ முக்கண்ணன் தேவி அம்மா.
முத்து மாரி அம்மாவ முக்கண்ணன் தேவி அம்மா.
முளை போட்ட நாலா நாலு நாகக்கண்ணி போலிருப்பா.
மூளை போட்ட நாலா நாலு நாகக்கண்ணி போலிருப்பா.
நாகக்கண்ணி போலிருப்பா நாராயணன் தங்கையவ.
நாகக்கண்ணி போலிருப்பா நாராயணன் தங்கையம்மா.
முளை போட்ட அஞ்சா நாலு பஞ்சவர்ணம் போலிருப்பா.
மூளை போட்ட அஞ்சா நாலு பஞ்சவர்ணம் போலிருப்பா.
பஞ்சவர்ணம் போலிருப்பா பரமனோட நாயகியே.
பஞ்சவர்ணம் போலிருப்பா பரமனோட நாயகியே.
முளை போட்ட ஆறா நாலு ஆனக்கட்டில் தூராவா.
மூளை போட்ட ஆறா நாலு ஆனைக்கட்டு தூராவா.
ஆனக்கட்டில் தூராவா ஆதிபராசக்தி அம்மா.
ஆனைக்கட்டு தூராவா ஆதிபராசக்தி அம்மா.
ஆதிபராசக்தி அம்மா அழகரோட தங்கையம்மா.
ஆதிபராசக்தி அம்மா அழகரோட தங்கையம்மா.
முளை போட்ட ஏழா நாலு ஏகபோகம் பூத்திருப்பா.
மூளை போட்ட ஏழா நாலு ஏகபோகம் பூத்திருப்பா.
ஏகபோகம் பூத்திருப்பா எம்பெருமான் தங்கையம்மா.
ஏகபோகம் பூத்திருப்பா எம்பெருமான் தங்கையம்மா.
முளை போட்ட எட்டா நாலு இடத்த விட்டே மாத்தி வைப்போம்.
மூளை போட்ட எட்டா நாலு இடத்த விட்டு மாத்தி வைப்போம்.
கொட்டு சத்தம் கேட்டதுமே கோயிலுக்கே போகணுமா.
கொட்டு சத்தம் கேட்டதுமே கோயிலுக்கு போவேணுமா.
மாடங்கட்டி கூடங்கட்டி மண்டபங்கள் அலங்கரிச்சே.
மாடங்கட்டி கூடங்கட்டி மண்டபங்கள் அலங்கரிச்சு.
அலங்கரிச்ச மண்டபத்தில் அம்மா வந்து கொலுவிருப்பா.
அலங்கரிச்ச மண்டபத்தில் அம்மா வந்து கொலுவிருப்பா.
கொலுவிருக்கும் மண்டபத்தில் குலவால நிறுத்தி வைப்பா.
கொலுவிருக்கும் மண்டபத்தில் குலைவாரை நிறுத்தி வைப்பா.
ரோஜா பூ மாலை போட்டு ராசாத்தி கொலுவிருப்பா.
ரோஜா பூ மாலை போட்டு ராசாத்தி கொலுவிருப்பா.
மல்லிகைப்பூ மாலை போட்டு மாரியம்மா கொலுவிருப்பா.
மல்லிகைப்பூ மாலை போட்டு மாரியம்மா கொலுவிருப்பா.
கதம்ப மலர் மாலை போட்டு மாரியம்மா கொலுவிருப்பா.
கதம்ப மலர் மாலை போட்டு காளியம்மா கொலுவிருப்பா.
என் தாயே மாரியம்மா இப்பொழுதே வாருமம்மா.
என் தாயே மாரியம்மா இப்பொழுதே வாரும் அம்மா.
கேடுகளை நீக்கிடவே கேட்ட வரம் கொடுத்திடவே.
கேடுகளை நீக்கிடவே கொடுத்த வரம் கேட்கவே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
நானே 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 நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
டே அதையர் நல்ல கணபதி நாயகரே எந்த நற்கண்ணனாருடதன் மகனே.
அடே செய்தார் நல்ல கணபதி பிள்ளையாரே எந்த நாவினில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யர் முந்தே யோதித்த விநாயகரே எந்த முக்கண்ணனாருடர்தன் மகனே.
செய்தார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே எழுது மம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஐயர் கந்தருக்காகவே முன்பிருந்த எந்த கத்தி கணபதி முந்தோலுவோ.
செய்தார் வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முந்தோளவோ.
ஐயர் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்த நரசடி நாயக முந்தோலுவோ.
செய்தார் வேம்பு மர தடி விட்டிருக்கும் எங்கள் வேம்பு விநாயக முந்தோளவோ.
ஐயர் நாவு கொண்டே கொளறிடாமல் தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்தார் ஆடேது வார்கும்மி அன்னம் போலே தாயே அசையேது வார்களில் உன் சாலங்கை.
ஐயர் ஆவாரம்பு போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்தார் தொத்தி போலங்க மங்கையாரே நீங்கள் தோர தோர கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஐயர் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்தார் வாணி சரஸ்வதியானவளே தாயே வாக்கு பிரியண வேண்டும் அம்மா.
ஏ ஐயர் பத்தினி வாக்கு பலிக்க வேணும் எங்க பாலரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
செய்தார் பத்தினி வாக்கு பாலிக்க வேண்டும் தாயே பாலரெல்லாம் கும்மி ஆடிட வேண்டும்.
ஏ ஐயர் உத்தமி வாக்கு பலிக்க வேணும் எங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்தார் ஓதி வச்ச அலங்கோரவே உங்களை ஒரு நாளும் நான் மறவே.
ஏ ஐயர் பாட வச்சு எங்கருவே உங்களை பல நாள் நான் மாறவே.
செய்தார் எடுத்த காவி எங்கே மரமலே தாயே எழுது மம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஏ இதையர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அதையர் தன்னானே நானே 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 நன்னா ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
செய்த தன்னாண்டே நன்னாண்டே நானே நன்னாண்டே நானே நானே நன்னா.
அடே
ஓ நானே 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 நன்னா.
அதையர் தெண்டவாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டோம் எல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு வேலையாட்டமே.
அப்படியே செய்தார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சோகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
டே
என் சபையோர்களை பாடி மகிழ்ந்திடுவோம்.
அதையர் கொடியுள்ள கோட்டம் அதில் கும்மியாட்டம் தன் வைத்து குதித்து வேலையாடுவோம்.
அப்படியே
எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்தார் ஏறாத மலையேறி ஏழையூனை நாடி காலாலே நடந்து வந்தே என்னையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
அடே அதையர் ஆடு மாயில் ஏறி ஏறியே வந்தென்னை யாதாரி பைமுருகா அது வேலையபடி யாதாரி பைமுருகா.
அப்படியே செய்தார் மொட்டையாடித்து கை தட்டி கீறி சொத்தி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை நாடி.
அப்படியே தயதங்கே இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனோரு வந்தனம், என் சபையோர்களே தந்தேனோரு வந்தனம்.
அப்படியே செய்தாராடு மாயில் ஏறி ஏறிய வந்தன்னை யாதாரி பாய்மோருகா திருவேலையப்படியாதாரி பாய்மோருகா.
அப்படியே தய சண்மோக நதியோரம் சரவண பொய்க எல்லுன் மோகங்காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகுதையா.
அப்படியே செய்தாரே மோகம் படைத்த வேல்முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன்.
அப்படியே
என் நேரமோ நீ அருளல் வேண்டும் ஐயா.
தயார் வாரத்தில் ரெண்டு முறை வந்திறங்கும் பக்தர் கொடி மாட்டு வண்டே போட்டியோட்டியே அங்கு வருவார்களே பழனியிலே உங்களை நாடியே.
அப்படியே செய்தார் ஐயா வாழனியிலே அன்பாய் அமர்ந்தவரே ஆறுமுக வேறவரே என் நேரமோ நீ அருளல் வேண்டும் ஐயா.
அப்படியே தயார் பக்கத்தில் பொத்தொன்று வாழ்க்கையிலவை மரம் ஒன்று வாங்காய் வளர்ந்திருக்கு, அதன் மேல் காவே வளர்ந்திருக்கு.
அப்படியே செய்தார் நெய்யொற்றி நான் வளர்த்த நீல கீழுவ மரம் நிற்கிறே சன்னதியிலே நல்வாழை தோட்டத்தையனோட சன்னதியிலே.
அப்படியே தயார் பாலோற்றே தான் வளர்த்த பால் கிழவ மரம் ஒன்று வாங்காய் வளர்ந்திருக்கு, என் வாழை தோட்ட தையனோட சன்னதியிலே.
அப்படியே செய்த சந்தான வட்டு கொஞ்சரவண வைகையில் உன்மோகம் காணுதையா என் முருகையா உள்ள முருகதையா.
ஏய் ஏய் தய நாகூர் மீராவே உயரமாய் கம்பீரமாய் என்னாவில் கொடியேறுப்பாய், என் சரஸ்வதி நற்குரலை எனக்கு அளிப்பாய்.
அப்படியே செய்த குங்கும பட்டு கங்குழந்தை உன் கொஞ்சிட தோணுதையா என் முருகையா கொஞ்சிட தோணுதையா.
அப்படியே தயார் வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தே வேடை ஓடுப்பே என் சபையோர்களே வாழ்த்தே வேடை ஓடுப்பே.
அவளே செய்தார் வாழ தோட்டத்தையா உன் பேரை சொன்னாலே தேசமெல்லாம் போகலும் என்னையனே தேசமெல்லாம் போகலும்.
ஏய் தய தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தய சாட்ட வீரையோதம்மா மாறி அங்கே சமயபுர எல்லையிலே தேவி.
அடே செய்தார் சமயபுரத்தவளே மாறி அந்த சமயபுர எல்லாம் விட்டு வாணி.
தய சமைந்தால் சமயபுரம் மாறி அங்கே சாம்பிராணி வாசகியே தேவி.
அடே செய்தார் கண்ண போரத்தவளே மாறி அந்த காரண சௌந்தரியே வாணி.
தய செக்க வந்தவாளே மாறி அங்கே செங்கண்ணன் தாயாரே தேவி.
அடே செய்தார் கூட்டாங்கோரையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
தயார் ஆடி மூடிக்கும் வரை மாறி அங்கே ஆடத்துண நீ இருப்பாய்தாயே.
செய்தார் பாடி மோடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தேவி.
தயார் எடுத்து வைக்கும் கால்களுக்கு தாயே அங்கே இருக்கலம்போ சல்லடமாம் தேவி.
செய்தார் தாங்கி வைக்கும் கால்களுக்கு தாயே அங்கே தங்கத்தாலே சிறுசலங்க தேவி.
தயார் அழகு வீரந்ததம்மா மாறி அங்கே அயோத்தி நகர் பட்டினமாம் தாயே.
செய்தார் உடுக்க பிறந்ததம்மா மாறி அந்த முத்திரத்த மேடையிலே தேவி.
தயார் கரகாம் இறந்ததம்மா மாறி அங்கே கண்ணனூர் எல்லையிலே தேவி.
செய்தார் பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
தயார் கூப்பிட்டு நாங்கள சொந்தாயே உந்தன் கோட்டைக்கு தான் கேட்கலையோ தேவி.
செய்தார் வம்ப பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குமா மேடையிலே தேவி.
தாயே வருந்தி நல்லா நாங்கள சொந்தாயே எங்க வல்லாவலே வாரும் இங்கே தேவி.
செய்தார் மாத்தி வைக்கும் கால்களுக்கு தாயே அங்கே மாதுளம்போ திருச்சலங்க தேவி.
தய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏய் தம்மையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் செய்யாமல் கையை தட்டி அசைந்தாடு.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ ஏய் தாளம் வீட்டில் தம்பூர் வீணை, தாளம் பிசைந்தால் தரிமுக வீணை.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ இதே கொம்புக்கு தாரி பிள்ளாங்குழல்லோத கொடி பிள்ளி சோனியங்கள் கோலம் மயில்கள் ஆடு.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ இதே சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூற்றம் இருப்பின் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியரே ஒரு பேர்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ ஏ இந்த கும்மி ஓதி வச்ச எந்த குரு யார் என்றால் அன்புடனே சுப்பிரமணியர் ஓதி வச்சாருங்களே.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ ஏ வாடர் தன்னில் வந்தோதித்த வடுவர் கோல காவியம் வண்ணம் முத்துச்சாமி சித்தர் சொல்லி வைத்த கோமியாம்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ ஏ எருமையில் எரிவிளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ குறுமடியர்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவில் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ ஏய் மறுபடு சுரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னன நானண்ணா தானே நானே நன்னன நானே நன்னன நானண்ணா.
ஏ ஏ யாரு முகம் மானதோறு நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் மானபெருமானே.
ஏ தன்னண்ணாம் தானே.